ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உங்களில் பலருக்கும் மனதில் உள்ள கேள்வி, நான் யாருக்காக வாழ்கிறேன்? யாருக்காக வாழ்கிறேனோ அவர்கள் என் அன்பை புரிந்து கொள்வதில்லை, என் கஷ்டத்தை புரிந்து கொள்வதில்லை என்று உங்கள் கேள்வி. பிள்ளையே, உங்களுக்கான பதில், நீங்கள் உங்களுக்காக வாழத்தான் இந்த பூமிக்கு வந்துள்ளீர்கள். உங்கள் வினையை தீர்க்கத்தான் பிறப்பு எடுத்துள்ளீர்கள். மற்றவர்களுக்காக நீங்கள் வாழ முயன்றாலும் முடியாது. உங்கள் வாழ்க்கையை பொறுமையோடு ஞானத்தோடு வாழ பழக வேண்டும். எல்லோரையும் திருப்திப்படுத்துவது உங்கள் நோக்கம் அல்ல. நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? உங்கள் மனசாட்சியை உறுத்தாமல் இருக்கிறதா என்று மட்டும் பாருங்கள். மற்றவரின் விருப்பு வெறுப்பு பற்றி கவலைப்படாதீர்கள். முருகன் அருளால் நான் முருகனுக்கு பிடித்த மாதிரி வாழ முயற்சி செய்வேன் என்று பதிவிடு. மனக்கவலை மற்றும் குழப்பங்கள் மாறும்.